ஆஸ்திரேலியாவினுடைய கடற்கரைக்கு ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கடற்கரைக்கு நாம் செல்வதாக இருந்தால் ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்நாளில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் பயணிக்க வேண்டும் என்று கவிஞர் கோவை காம் அவர்கள் ஒரு குறிப்பில் எழுதியிருந்தார் அப்படிப்பட்ட ஆஸ்திரேலியாவை யாராவது நம்மிடம் சொல்லுகிற பொழுது நமக்கு கடல் ஓர்மையில் வருவதில்லை ஆனால் தூத்துக்குடியை யாராவது சொல்லுகிற பொழுது நமக்கு கடல் ஓர்மையில் வந்து விடுகிறது நினைவில் வந்து விடுகிறது ஓர்மையான புரியுது நினைவில் வந்து விடுகிறது அப்படி ஒரு ஒரு அழகான ஒரு கடல் நகரம் ஒரு நீண்ட நெடிய காலமாகவே தூத்துக்குடி என்கிற பொழுது கடல் தான் நம்முடைய நினைவில் வரும் இந்த இயற்கையினுடைய அம்சங்களில் எனக்கு ரொம்பவும் பிடித்தமானது கடல் நான் என்னுடைய ஒரு கற்றையில் கூட எழுதியிருப்பேன் விமான பயணங்களில் நான் கடலின் மேல் பறக்கிற பொழுது ரொம்பவும் தைரியமாக இருக்கிறேன் அது தரை மீது பறக்கிற நேரத்தை விட கடலில் பறக்கிற பொழுது எனக்கு பயமே இருப்பதில்லை என்று ஒரு கட்டரையில் எழுதியிருப்பேன் ஆனால் நிறைய நண்பர்கள் இதற்கு மாற்றாக சொல்லுவார்கள் அப்படியான ஒரு இந்த தூத்துக்குடி மாநகரத்தில் பொருணை இலக்கிய விழா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று நடைபெறுகிறது தமிழ்நாடு அரசினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் இந்த மாவட்டத்தினுடைய நிர்வாகம் அதிகாரிகள் எல்லாருமாக இணைந்து இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக ஆரம்பித்திருக்கிறார்கள் மிக சிறப்பாக நடக்கிறது இந்த அரங்கில் வந்திருந்து கொஞ்ச நேரம் அவற்றை பார்க்கிற பொழுதே அதனுடைய ஆனந்தத்தை உணர முடிந்தது எங்கிருந்தோ கிளம்பி வந்திருக்கக்கூடிய அந்த மாணவ செல்வங்களெல்லாம் நம்முடைய அரிய கவிஞர்களை பற்றி தேடி தேடி அவர்களுடைய உரையை கேட்கிற பொழுது அவ்வளோ ஆனந்தமாக மகிழ்ச்சியாக அவற்றை பார்க்க முடிந்தது பெரிய உரையாளர்களை விட இதுபோன்ற மாணவ செல்வங்களுடைய அந்த உரையும் அவர்களிடமிருந்து புறப்பட்டு வருகிற அந்த விஷயம் மிக முக்கியமானதாக நாம் உணர வேண்டும் ஏனென்று சொன்னால் நாம் சமூகத்துக்கு அடுத்தடுத்து எடுத்துச் செல்வதற்கான அற்புதமான புள்ளிகள் அவர்கள் என்பதையும் நான் இந்த நேரத்தில் கவனப்படுத்துகிறேன் எல்லாவருக்கும் அரசு உள்பட அதிகாரிகள் உள்பட இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்திருக்க எல்லோருக்கும் வாழ்த்தும் பாராட்டும் அன்பையும் இந்த அவையிலே நிறைந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை நான் தெரிவித்துக்கொண்டு என்னுடைய உரையை தூங்குகிறேன் நிறைய மிகச்சிறந்த ஆளுமைகள் எல்லாம் இந்த அவையில் இருக்கிறார்கள் அதிகாரிகள் இருக்கிறார்கள் கவிஞர்கள் இருக்கிறார்கள் மிக அற்புதமான என்னுடைய மனங்கவர்ந்த எழுத்தாளர் வரிதையா கான்ஸ்டன்டின் அவர்கள் இங்கே உட்கார்ந்திருக்கிறார் நிறைய பேர் இருக்கிற ஒரு மிகச்சிறந்த அவையாக நான் பார்க்கிறேன் ஒரு சின்ன கதையிலே இருந்து நான் தூங்குகிறேன் ஒரு நாட்டிலே ஒரு பெரிய அரசன் இருந்தான் ஒரு பெரிய கொடுங்கோலனான அரசன் அவன் அவனுக்கு மக்களை வாட்டி வதைப்பதிலே பெரிய இன்பம் காணக்கூடிய ஒரு அரசன் அந்த அரசன் நகர்வலம் வருகிறான் அவன் தன்னுடைய பரிவாரங்களோடு தனக்கு உகந்த அந்த மனிதர்களோடு எப்போதும் ஒரு பரிவாரம் வரக்கூடிய ஒரு அரசன் அவன் அப்படி நடந்து வருகிற பொழுது தன்னுடைய எப்போதும் பக்கத்துணையாக இருக்கக்கூடிய ரெண்டு மந்திரிகளோடு அவன் கேட்கிறான் நாடு எப்படி இருக்கிறது இந்த மக்கள் எப்படி இருக்கிறார்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா மழை பெய்கிறதா பசி பஞ்சம் எதுவும் இல்லை அல்லவா எல்லோரும் உண்டு மகிழ்கிறார்களா என்றெல்லாம் அவன் கேட்டவாறு நடந்து வருகிறான் மந்திரிகள் சொல்லுகிறார்கள் பசி இல்லை பஞ்சம் இல்லை வரி இல்லை எதுவும் இல்லை மக்களெல்லாம் மகிழ்ச்சியில் திளைத்து கிடக்கிறார்கள் அவர்களுக்கு ஒரு கவலையும் இல்லை என்றும் அவர்கள் சிரித்துக்கொண்டே நடந்து போகிறார்கள் அவர்கள் நடந்து போகிற பொழுது ஈன சுரத்திலே ஒரு சப்தம் கேட்கிறது அம்மா பசிக்குது அம்மா பசிக்குது அம்மா பசிக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சத்தம் கேட்குற அந்த அரசன் அப்படியே நிற்கிறான் நின்று சொல்கிறான் ஏன்னா இங்கே இப்போ தான் வந்து எல்லோரும் பசி இல்லை பஞ்சம் இல்லை எல்லோரும் சிறப்பாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க இப்போ திடீர்னு பார்த்தா இப்படி ஒரு சத்தம் எனக்கு கேட்குத இது வந்து உங்களால் எப்படி சகிச்சிக்க முடியுது அப்படிங்கிற மாதிரி அந்த மந்திரி பிரதானிகளிடம் கேட்குறான் அந்த அரசனுக்கு துணையாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மந்திரி உடனே வேக வேகமாக போகிறார் போய் கொஞ்ச நேரத்தில் வருகிறார் சப்தம் நின்று விடுகிறது ஆனால் அந்த மந்திரி பிரதானியுடைய கைகளிலே ரத்த கரை படிந்து போயிருக்கிறது அரசன் ஆச்சரியத்தோடு கேட்கிறான் சத்தம் நின்று விட்டதே நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று உடனே அந்த மந்திரி சொல்லுகிறான் இல்லை மன்னா நான் அந்த குழந்தையினுடைய நாக்கை அறுத்து விட்டேன் இனி எப்படி அது சத்தம் போடும் என்று அந்த மந்திரி சொல்லுகிறான் மன்னர் சிரித்துக்கொண்டு அந்த அரசன் சிரித்து கொண்டு இருவரும் திரும்ப நடக்கிறார்கள் கொஞ்சம் தூரம் நடந்த பிறகு மீண்டும் சத்தம் கேட்கிறது அம்மா பசிக்குது அம்மா பசிக்குது பதட்டப்பட்ட அந்த மந்திரி ஓடி போய் பார்க்கிறான் வந்த வேகத்தில் திரும்ப வந்த அரசனுடன் சொல்லுகிறான் அரசே அந்த நாக்கு வளர்ந்து இருக்கிறது திரும்பவும் வளர்ந்து விட்டது பிறகு அரசன் உத்தரவிடுகிறான் நாக்கு வளர்ந்து விட்டது என்று சொன்னால் நீங்கள் திரும்ப மறுபடியும் அந்த நாக்கை அறுத்து விடுங்கள் என்று மந்திரி ஓடுகிறார் நாக்கை அறுப்பதற்காக இரத்தக்கரையோடு திரும்ப வருகிறார் நாக்கு வளருகிறது மந்திரி போகிறார் அறுக்கிறார் வெட்டுகிறார் மன்னர் திரும்பத் திரும்ப அரசர் உத்தரவிடுகிறார் அந்த நாக்கு அறுக்கப்படுகிறது ஒரு கட்டத்திலே அந்த மந்திரி சோர்ந்து விழுகிறான் அதற்கு மேலான அவனால் நாக்கை அறுக்க முடியவில்லை அந்த நாடகம் அந்த கதை இவ்வாறாக ஒரு பெரும் குரலோடு விடைபெறும் பசி நாக்கை எவனாலும் அறுக்க முடியாது இது ஒரு நாடகம் ஒரு கதை இந்த கதை நான் சொல்லக்கூடியது இன்றைக்கு நேற்று அல்ல ஒரு எண்பது வருடங்களுக்கு முன்னால் இந்த கதை கேரளாவிலே உருவாகி இருக்கிறது எனக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா எண்பது வருஷத்துக்கு பிறகு இந்த கதை கதைக்கு இருக்கு இன்னைக்கு இந்த கதையை கொண்டு வந்து நாம் எங்கெல்லாம் பொருத்த முடியும் அந்த கதையினுடைய அந்த கதை துவங்கப்பட்ட காலத்தில் உருவாக்கப்பட்ட காலத்திலே விட அது இன்றைக்கு எப்படியெல்லாம் வியாபித்து வந்திருக்கிறது மனித சமூகத்திலே ஒரு கதையினுடைய போக்கு என்பது எப்போ எவ்வளவு நீண்டு வருகிறது என்பதைத்தான் நான் இந்த கதையின் வாயிலாக குறிப்பிட விரும்புகிறேன் இப்போ நாம் எடுத்துக்க முடியும் ஒரு கதை என்பது ஒரு தோட்டா இல்லை அது ஓர் தோட்டாக்கள் அது காலந்தோறும் விதவிதமாக வெடித்து இருக்கும் விதவிதமாக தொலைத்து கொண்டிருக்கும் ஒரு கதையை வந்து ஒரு சரியான ஒரு கதை எழுதி போடப்போடும் பிறகு ஒரு சமூகத்துக்குள்ளே அது விடப்படுகிற பொழுது அது மொழி கலந்து விடுகிறது அது எழுதப்பட்ட ஒரு மொழியிலே இருந்து விலகி அது வேறொரு மொழிக்கு போய்விடுகிறது இன்னும் இன்னும் ஆயிரக்கணக்கான மொழிகளிலே வாழக்கூடிய ஒன்றாக கதை மாறிவிடும் நீங்கள் வேறு எந்த வகையான இந்த கலை வெளிப்பாடு இருக்கக்கூடிய இந்த ஃபார்மில் எந்த வகையான விஷயங்களுக்கும் இல்லாத ஒன்று கவிதை கதை போன்றவைகளுக்கு இருக்கிறது இவை ரொம்ப காலத்தை கடந்து போயிடும் கதைகளுக்கு சர்வதேச அளவில் ஒரு பொதுவான ருசி ஒன்று உண்டு அந்த ருசி பொதுவானதாக இருக்கும் அது இப்போ நமக்கு வந்து இப்போ நமக்கு ஒரு ஒரு கதை வந்து மலையாளத்தில் எழுதப்படுகிறது அல்லது ஒரு கதை தெலுங்கில் எழுதப்படுகிறது ஒரு கதை இன்னொரு மொழியில் எழுதப்படுகிறது இந்த கதைகள் ஏதாவது ஒரு வகையில் நம்மை வந்து சேர்ந்து விடுகிறது இப்படி வந்து அந்த கதைகள் நம்மை வந்து சேர்கிற பொழுது அவை அந்த எந்த தடையும் இல்லாமல் நம்மளோடு அந்த கதை உறவாட முடியும் ஒரு ஒரு இன்னொரு பகுதியில் இருக்கக்கூடிய இப்போ ஜப்பானில் இருக்கக்கூடிய ஒரு உணவு நம்மளோடு வந்து உறவாடுமா உணவு அது போன்ற ருசியை நமக்கு தருமானா தராது ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு கதை வந்து நம்மோடு சேர்ந்து வரக்கூடிய ஒன்றாக பார்க்க முடியும் ஏராளமான எழுத்து வடிவங்கள் எழுதப்பட்டிருக்கிறவங்க அவைகள் எல்லாம் கதைகளிலே தான் இருக்கிறது இப்போ நாம் யோசித்து பார்க்கலாம் நாம் இந்த பிரதேசம் நாம் வாழுகின்ற பகுதி நாம் வசிக்கின்ற தெரு நம் தெருவிலே இருக்கக்கூடிய பெண்கள் நம்முடைய மதம் நம்முடைய ஜாதி அல்லது நம்ம நம் நமக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு மதம் அல்லது நமக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு ஜாதி அந்த தெருவிலே இருக்கக்கூடிய வேறு வேறு பிரச்சனைகள் நம்மை சூழ்ந்து இருக்கக்கூடிய இந்த இயற்கையினுடைய அம்சங்கள் இவைகள் தான் ஒரு மனிதனுடைய கதை உலகமாக இருக்கு இதுக்கு மேலே வந்து ஒருத்தர் என்ன இதுக்கு மேலே உட்கார்ந்து ஒருத்தர் எழுத முடியாது இவ இவைகள் தான் அப்போ மனிதன் நாம் ஒரு பிறப்பின் அடிப்படையிலையோ அல்லது ஒரு உயிராகவோ வெறுமென்ன நாம் ஒரு உயிர் அல்ல மனிதன் என்பவன் ஒரு மிருகத்தை போலவோ ஒரு எலியை போலவோ ஒரு புலியை போலவோ ஒரு கரடியை போலோ விஞ்ஞான ரீதியாக ஒரு உயிர் மட்டும் அல்ல அவனுக்கு ஏன் கதை தேவைப்படுகிறது என்று சொன்னால் அவன் ஒரு பண்பாட்டு உயிராக இருக்கிறான் அவனுக்கென்று ஒரு பண்பாடு இருக்கிறது அந்த பண்பாடுகளுக்குள் பண்பாடு இருக்கிறது அவனுக்கென்று ஒரு தெரு இருக்கிறது அந்த தெருவுக்குள்ளே நிறைய பாகுபாடுகள் இருக்கிறது அவனுக்கு அவனுக்கென்று ஒரு மதம் இருக்கிறது அந்த என்று ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கிறது இவைகளை எல்லாவற்றையும் மனிதன் ஒரு பெற்று விடுகிறான் அப்போ அவன் அந்த பண்பாடுகளோடு இவைகளுக்குள்ளால் எழுத வேண்டிய இவைகளுக்குள்ளால் விமர்சனம் செய்ய வேண்டிய ஒன்றை ஒன்று ஒடுக்குவதற்காகவும் அடுக்குவதற்குமான எழுத்துக்களை அவன் கதையாக குவித்து வைக்கப்பட வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது நாம் நிறைய பார்க்கலாம் இன்றைக்கு சொல்ல முடியாத பல விஷயங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதிலே கெய்ரோவில் பிறந்த எஹிசான் அப்துல் குத்தூஸ் என்று ஒரு எழுத்தாளர் அவருடைய எழுத்துக்கள் இன்றைக்கு தமிழிலே கிடைக்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கும் அவருடைய கதை சின்ன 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 விஷயங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு எண்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு எழுதி வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் யுத்தத்துக்கு போக விரும்பாத அமெரிக்கன் என்று ஒரு கதை இருக்கிறது அவருடைய கதை இரண்டு நாடுகளுக்கு இடையிலே யுத்தம் நடக்கிறது அப்போ யுத்தம்னா எப்படி வந்து உங்களுக்கு ரெண்டு சோல்ஜர்ஸ் சண்டை போடுறது நாம் நினைச்சிட்டே இருப்போம் ரெண்டு படை வீரர்கள் சண்டை போடுகிறது படை வீரர்கள் அவருடைய விருப்பத்துக்காக சண்டை போடக்கூடியவர்கள் அல்ல இந்த நாட்டினுடைய படை வீரருக்கும் அந்த நாட்டினுடைய படை வீரருக்கும் எந்த தனிப்பட்ட பகையும் இருப்பதில்லை அவர்களுக்குள் ஒரு பிரச்சனையும் இல்லை இந்த அரசாங்கத்துக்கும் அந்த அரசாங்கத்துக்கும் ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது பிறகு யுத்தம் பிரகடனப்படுத்தப்படுகிறது அமெரிக்காவுக்கும் ஜெர்மனிக்கும் ஒரு யுத்தம் நடக்கிறது அதில் இருக்கக்கூடிய ஒரு அமெரிக்கனுக்கு வந்து அவன் யோசிச்சு பார்க்கிறான் இனி ஒரு பத்து நாளில் பதினஞ்சு நாள்ல யுத்தம் நடக்க போது ரெண்டு பேரும் சண்டை போட போறாங்க அவன் யோசிச்சு பார்க்கிறான் எனக்கும் ஒரு ஜெர்மனிக்காரனுக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லையே நான் ஏன் அவங்ககிட்ட சண்டைக்கு போகணும் அவனை போய் எதுக்கு நான் வந்து இந்த யுத்தத்தில் வந்து துப்பாக்கியெல்லாம் எடுத்துகிட்டு போய் அவனை நான் சுட்டு அதை விட முக்கியமாக இந்த தெருவுண்டிய கடைசி அர்த்தத்தில் தொடர்ந்து என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு ஒருத்தர் இருக்கான் அவனை சுட்டுக்கிட்டு நான் உள்ளே போயிடலாமே அப்படிங்கிற மாதிரி யார் ஒரு எண்ணம் அவனுக்கு வருகிறது அவனுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை அவனுக்கு யுத்தத்துக்கு போகுது விருப்பம் இல்லை அவனுக்கு ஒரு ஜெர்மானியரோடும் பகை கிடையாது அந்த அரசாங்கத்துக்கு பகை இருக்கிறது அவ்வளவுதான் அவன் யுத்தத்துக்கு போகாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கிறான் ரொம்ப நீண்ட நேரம் யோசித்து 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 பார்த்துவிட்டு அந்த தெருவில் கடைசி அர்த்தத்தில் இவனை வாழவிடாமல் தொடர்ந்து தொல்லை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவனை போய் துப்பாக்கியால் சுடுவதற்கு முயற்சி பண்ணுகிறான் அதுவும் இவனுக்கு நேரடியாக சுடுறதுக்கும் பயமாக இருக்கு அவன் ஐயோ ஒருத்தனை சுட போகிறமே அப்படிங்கிற சங்கடம் இவனுக்கு இருக்குது ரொம்ப தவறுதலாக கையில் சுடுகிறான் அவன் உயிருக்கு சேதம் வராத அளவுக்கு கையில் சுடுகிறான் கையில் சுடுகிற பொழுது இவன் அவனை சுட்டூட்டத்திற்காக இவடைய நீதிமன்றத்துக்கு கொண்டு போகிறார்கள் நீதிமன்றம் இவனுக்கு ஒரு தண்டனை கொடுக்கிறது இரண்டு மூன்று வருடங்கள் இவன் ஜெயிலுக்கு போகும்போது கேட்கிறான் நான் திரும்ப விடுதலையாகி வருவதற்குள் அமெரிக்காவுக்கும் ஜெர்மானிக்குமான யுத்தம் நின்றுவிடுமா என்று ஒரு கேள்வியோடு அவன் போகிறான் அப்போ சாதாரண மனிதர்களுடைய வாழ்க்கையில் ஒரு கதை என்பது எவ்வளோ வருஷம் இந்த கதை எழுதி ஆனால் இந்த கதை இன்றைக்கும் வேறு வேறு அர்த்தங்களோடு இயங்கக்கூடியதாக அது மொழி கடந்து அது கைரோவில் இருந்து எப்படி எப்படி எத்தனையோ மொழி கடந்து நம்முடைய வந்திருக்கக்கூடிய ஒரு விஷயமாக நாம் பார்க்கலாம் நண்பர்களே நாம் நகர்மைய பார்வையுடையவர்கள் நம்முடைய கல்வி இங்கே நிறைய மாணவர்கள் இருக்கிறதுனால நான் சொல்கிறேன் நாம் நகர்மைய பார்வையுடையவர்கள் நாம் ஒரு நகரம் சார்ந்து பார்க்கிறோம் இன்னும் சரியாக போனால் நமக்கு நம்முடைய வாசிப்புகள் முழுமை பெற வேண்டும் என்று சொன்னால் அந்தந்த பண்பாடுகள் சார்ந்து இருக்கக்கூடிய படைப்புகள் கதைகள் நம்மை வந்து அடைகிற பொழுதுதான் நம்முடைய வாசிப்பு முழுமை பெறும் இந்த நகர் மையம் சார்ந்து இருக்கக்கூடிய ஒருவருக்கு கடலை பற்றி என்ன தெரியும் நாம் உரைத்து அசையாமல் இருக்கிற ஒரு பூமியிலே நிற்கக்கூடியவர்கள் எப்போதும் அசைந்து கொண்டிருக்கக்கூடிய கடலிலே ஒரு பிரம்மாண்டமான ஜனத்திரல் வாழ்ந்து கொண்டிருக்கிறது அவர்களுடைய பண்பாடுகள் அவர்களுடைய வாழ்க்கை அவர்களுடைய வழி அவர்களுடைய எல்லா உணர்வுகளையும் நாம் எங்கிருந்து பெற முடியும் என்று சொன்னால் அங்கிருந்து கிடைக்கிற படைப்புகள் கதைகளுக்குள்ளே இருந்துதான் நாம் புரிந்து கொள்ள முடியும் இப்போ நேரடியாக அவங்களுடைய தத்துவங்களோடு அவங்களுடைய விஷயங்களோடையும் நாம் போக முடியாது கதை என்பது ஒரு கதைக்கு எல்லையற்ற ருசி உண்டு ஒரு பொது ருசி என்று நான் சொன்னேன் அல்லவா அதுபோல இன்னொரு பண்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கதை என்பது உங்களுடைய எல்லா வட்டங்களையும் கடந்து வந்து விடுகிறது அந்த மனிதனுடைய உணவு நமக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தும் அந்த மனிதனுடைய உடை நமக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தும் ஆனால் அவனுடைய பண்பாடுகளுக்குள்ளிருந்து வரக்கூடிய கதை என்பது ஒருபோதும் ஒவ்வாமை தரக்கூடியதல்ல அப்போ நீங்கள் உங்களுடைய பொதுவான இந்த சமூகத்தினுடைய ஜனநாயக தன்மையுடைய அணுகுவா அணுகுவதாக இருந்தால் நீங்கள் எந்த பார்வை உடையவர்களாக இருக்கிறோமோ அந்த பார்வையினுடைய எதிர்நிலையில் இருக்கக்கூடிய பண்பாட்டு கதைகளை சுகீகரிக்க வேண்டிய ஒரு அவசியம் அதுதான் ஒரு அற்புதமான சமூக அமைப்பாக இருக்கும் ஒரு ஆண்மைய பார்வை உடையவர்களாக இருக்கிறோம் நாம் ஆண் ஒரு பெண்ணினுடைய வழி நமக்கு தெரியாது ஒரு பெண்ணினுடைய வலியோ அல்லது அவர்களுடைய பிரச்சனைகளோ நேரடியாக புரிந்து கொள்வதற்கு நாம் தயாராக இல்லை ஆனால் அவர்களிடமிருந்து உருவாகி வரக்கூடிய கதைகளை வாசிப்பதன் மூலமாக அது நம்மை இன்னொரு சரிசமமான பார்வைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயத்தை செய்யும் அப்போ கதையினுடைய ரோல் கதையினுடைய மொழி அப்படின்னு சொல்லக்கூடிய அது ஒற்றை மொழியோ அது மொழிகள் அது பல மொழிகள் பல தன்மைகளுடையது பல உண்மைகள் போல பல வரலாறுகள் போல கதைகளுக்குள் வியாபித்து கிடக்கும் அது திரும்பவும் நம்ம அந்த கதைக்கு நான் வர நிறைய பேர் இருக்கிறீங்க எப்படியாக வந்து இவைகளை புரிந்து கொள்வது இன்னும் நமக்கு தெரியாது கடல் பற்றி தெரியாது காடு பற்றி நமக்கு தெரியாது அந்த வனப்பழங்குடியினுடைய வாழ்க்கை பற்றி தெரியாது இவர்கள் இந்த கடற்கரை கடலில் இருக்கக்கூடியவர்கள் இன்னொரு கடல் பழங் பழங்குடியினர் அவர்களை பற்றின புரிதல் என்பது எதுவும் நமக்கு இல்லை ஆனால் இன்றைக்கு ஒரு பத்து இருபது இருபத்தைந்து வருடங்களாக அல்லது ஒரு முப்பது நாற்பது வருடங்களாக கதைகள் படைப்பு என்பது வந்து குவிந்திருக்கிறது நம்மிடையே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமாக அதைத்தான் நாம் பார்க்க முடியும் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய இலக்கியம் என்பதோ நம்முடைய கதைகள் என்பதோ யாரோ கொஞ்சம் பேருக்கு சொந்தமான ஒன்றாக இருந்தது அவைகள் வேறு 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 பதிவுகளையோ நுண் பண்பாடுகளையோ சிறிய சிறிய விஷயங்களையோ இங்கும் இருக்கக்கூடிய சின்ன குழுக்களுடைய வாழ்வை பற்றிய பதிவுகளோ இல்லாத ஒரு பெருவழியை இன்றைக்கு ஒரு முப்பது நாற்பது ஆண்டு காலம் தமிழகத்திலே அரசியல் மாற்றங்கள் எல்லாம் நிகழ்ந்த பிறகு அதற்கு பின்னாலே இருக்கக்கூடிய அற்புதமான அந்த திராவிட சித்தாந்தம் என்பது அவைகளை இன்றைக்கு சமப்படுத்தி இருக்கிறது என்று ஒரு வகையிலேயே நாம் பார்க்க முடியும் இன்றைக்கு நிறைய எழுத்துக்கள் வருது இன்றைக்கு இந்த கொண்டாட்டமே இன்றைக்கு வந்து நாம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக இந்த புத்தகம் இவைகளை பற்றி பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு பெருகி வந்திருக்கிறது என்பது என்று சொல்லக்கூடியதுன்னு பார்த்தா நம்ம அந்த இந்த தன்மைகளை ஜனநாயகப்படுத்துவதற்காக ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகத்தான் நாம் பார்க்க முடியும் ஏராளமான கதைகள் நீங்கள் வந்து அதை திரும்ப திரும்ப நிறைய மொழிபெயர்ப்பு கதைகளெல்லாம் இன்றைக்கு தமிழிலே வந்து குவிகிறது நமக்கு ஒரு தரங்களோட திருவனந்தபுரத்துக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய உணவு சிலர் நேரங்கள் நமக்கு பிடிக்காமல் இருக்கும் ஆனால் அங்கே இருக்கக்கூடிய கதைகள் நமக்கு ஒருபோதும் பிடிக்காமல் இருந்ததில்லை அது மதிலிகளாக இருக்கலாம் எம்டி வாசுதேவன் அவருடைய கதைகளாக இருக்கலாம் எந்த கதைகளாக இருந்தாலும் திரும்ப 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 அவை நம்மோடு வந்து பேசுகிறது நம்மோடு நிறைய விஷயங்களை சொல்லக்கூடிய ஒன்றாக மாறி இருக்கக்கூடிய ஒன்றை பார்க்கலாம் அன்னைக்கு ஒரு இன்னைக்கு அந்த ஒரு மொழியே பார்த்தீங்கன்னா அது கதை கதை வரும்போதே அது பல பகுதிகளுக்கு போயிடுது பல பகுதிகளுக்கு விரிவடைஞ்சு போயிடுது மைக்ரோ ரொம்ப சிறிய சிறிய வாழ்க்கைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு தமிழில் அது எழுதாத பக்கம் என்பதே இல்லை அவ்வளோ தூரத்துக்கு ரொம்ப எளிய ஒரு அன் நம்ம கற்பனை செய்ய முடியாது வரிதை அவனுடைய கையறு நதி என்று ஒரு புதினம் இருக்கிறது ஒரு மன மந்தம் அல்லது சிதைவுக்குள்ளானவர்களுடைய வாழ்க்கை பற்றிய பதிவு ஏனென்று சொன்னால் அதை அவர்கள் நேரடியாக எழுத முடியாது இப்போ ஒரு ஒரு காதல் வயப்பட்டோர் அவர் காதல் கதைகளை எழுதி விடுவார் ஒரு யுத்த களத்திலே ஒரு அகதி முகாமிலே அல்லது ஒரு யுத்த சமூகத்திலே யுத்த பின்னணியிலே இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் அவர்கள் அதற்கதற்கான நிறைய புதினங்களை நிறைய கதைகளை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் ஒரு மனச்சிக்கலுக்குரியவர் அந்த சிக்கலை எவ்வாறு பதிவு செய்வது அங்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு அவதானத்தை நிகழ்த்தி அவர் எழுதியிருக்கக்கூடிய கயிறு நதி என்கிற ஒரு புதினம் இருக்கிறது ஒரு இயல்பான ஒரு ஒரு பெண்ணினுடைய கிட்டத்தட்ட அது ஒரு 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 சுய வரலாற்று நாவல் போலவோ அல்லது வந்து அவைகளை மிக நெருக்கத்திலே இருந்து அவதானித்த ஒரு மனிதனுடைய எழுத்து போலவோ அந்த எழுத்துகள் வந்திருக்கிறது அதனால் எந்த முனையிலேயுமே கதை என்பது நமக்கு இல்லாமல் இல்லை அவைகள் நம்மை வந்து தொடர்ந்து அடைந்து கொண்டே இருக்கிறது நிறைய பேசப்படுறோம் நிறைய கதைகள் அது எப்படி சொல்லக்கூடியது நம்முடைய இப்போ நான் வந்து வெளிநாட்டில் இருக்கும்போது நாம் பேசுகிற தமிழ் வந்து அரபிகளுக்கு பிடிக்காது அவன் வந்து என்ன பண்ணுவான் என்ன இவன் பார்த்தாலும் இப்போ கிருக்குரு நம்ம ரெண்டு தமிழர்கள் பேசுகிற பொழுது அவனுக்கு கிறு கிருக்குரு என்று சத்தம் கேட்கும் அந்த சத்தம் என்ன இப்போ பார்த்தாலும் கிருக்கு இருக்கு சத்தம் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு இருக்கும் ஆனால் அந்த அரபிகள் இன்றைக்கு என்னுடைய கௌரவ்பத்தா கதையை படிக்கிறார்கள் கதை அவர்களுக்கு பிடித்திருக்கிறார் அதுதான் அதனுடைய மிக முக்கியமான விஷயமாக நான் பார்க்க முடியும் அது கிட்டத்தட்ட சொன்னால் கொஞ்சம் பெருமையான விஷயம் போல என்னமோ இருக்கக்கூடாது அரபில் முதல் முதல் முதலாக மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு சிறுகதை என்பது என்னுடைய கௌரவத்தார் சிறுகதை அந்த கதை அவர்கள் வாசிக்கிறார்கள் இந்தியாவிலேயே நிறைய மொழியிலே பேசப்பட்டது எழுதப்பட்டிருக்கிறது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது ஒரு இஸ்லாமிய பெண்ணினுடைய கல்வியை வற்புறுத்தி அந்த கல்வியினுடைய அவசியத்தை பய வலியுறுத்தி எழுதப்பட்ட ஒரு கதை கிட்டத்தட்ட அந்த கதை ஒரு சாதாரண தட்டையான மொழியிலே அந்த கதை எழுதியிருந்தேன் அந்த கதை எழுதிய காலத்திலே தொண்ணூற்றி எட்டிலே தொண்ணூற்றி எட்டிலே கதை எழுதிய போது சொன்னார் இந்த கதையெல்லாம் ஒரு ஐந்து வருடங்கள் கழித்தால் தீண்டுவார் இருக்காது ரெண்டு வருஷம் கழிச்சா அந்த கதை போயிடும் இந்த எழுத்து இந்த தட்டையான எழுத்து முறை இதெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த கதை இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு அரபிலே அந்த கதை மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது இருபது வருடங்களுக்கு பிறகு அந்த கதை உறுதியிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால் ஒரு ஒரு நிகழ்ச்சி தமிழ்நாட்டிலே கவர்னர் பாத்திமாபி என்று ஒருவர் இருந்தார் ஒரு இஸ்லாமிய பெண்மணி ஆச்சரியமாக இருக்கிறது இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து இந்த பிள்ளைங்கள்லாம் முஸ்லீம் பொம்பளை பிள்ளைங்க அவங்க வீட்டில் வந்து பிள்ளைகிட்ட வந்து மும்மாட்ட வந்து பள்ளிக்கூடத்துக்கு போட்டா அப்படின்னு கேட்டால் வீட்டில் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன சொல்லுவாங்கன்னா ஆமாம் இவன் பொட்ட பிள்ளை படித்து பெரிய கவர்னராட் ஆயிடுவா இந்த வார்த்தை திரும்ப திரும்ப சொல்லப்படக்கூடிய வார்த்தை பெண்கள் மீது பயன்படுத்தப்படக்கூடிய வார்த்தை படித்து பெரிய கவர்னர் ஆயிடுவா அப்படி சொல்லப்பட்ட சமூகத்துக்குள்ள இருந்து உண்மையிலே அசலாக ஒரு கவர்னர் வந்து உட்கார்ந்து இருக்கிறார் இதுதான் அந்த வாழ்க்கையை பேசுகிற கதையாக இருந்தது நிறைய சொல்ல முடியும் சின்ன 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 விஷயங்களாக கதைகள் வியாபித்து கிடக்கிறது அது ஒரு எல்லை கடந்து ஏராளமான மொழி இவைகளை இவைகளை எல்லாவற்றையும் நமக்கு இன்றைக்கு கொண்டு தரக்கூடிய ஒன்றாக கதைகளுடைய உலகம் இருக்கிறது அது ஒரு எப்படி சொல்ல முடியும்னு சொன்னால் நான் திரும்பவும் ஒரு கதைக்கு வரேன் திரும்ப உங்களுக்கு கதை தான் நம்ம வந்து பேசுகிறதுக்கு நிறைய நம்மகிட்ட இருக்கக்கூடிய விஷயம் நமக்கு கதை இல்லாமல் நமக்கு இல்லாதாலே வாழ முடியுமான்னு எனக்கு கூட தெரியல நாம் திரும்ப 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 ஏதாவது ஒரு வகையில் கதைகள் நம்மளை தொடர்ந்து வந்து அடைந்து கொண்டே இருக்கும் கதைகள் இல்லாமல் ஏன்னா நம்ம கதை தான் நம்ம கட்டுறதுக்கு தயாராக இருக்கும் என்ன காரணம்னா நம்முடைய ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லணும்ல நம்முடைய அரசி நமக்கு ஒரு அரசியல் இருக்கிறது அல்லது நமக்கு வந்து ஒரு ஒரு நுட்பமான பார்வை இருக்கிறது இவற்றையெல்லாம் நாம் எப்படி சொல்வது நேரடியாக போய் கொண்டிருக்க முடியாது கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொம்பது காலகட்டத்திலே பிரெஞ்சு ரெவல்யூஷன்லேயே கூட அந்த முறைகள் தான் நடைமுறைப்படுத்தப்படும் அந்த முறைகள் தான் செயலில் இருந்தது கதைகள் எழுதினார்கள் சின்ன சின்ன கதைகளாக தங்களுடைய அரசியல்களை முன்வைத்தார்கள் அரசியல் பேசப்பட்டது ஒரு எதிர் அரசியல் பேசப்பட்டது மொழியினுடைய அந்த ஆதிக்கம் ஒழிக்கப்பட்டது அடக்கப்பட்டது ரொம்ப ரொம்ப அருமையான விஷயங்களாக இருக்கும் குரானிலே முஸ்லீம்களுடைய மிக முக்கியமான அந்த புனித பிரதியிலே தமிழ் படுத்துகிற பொழுது இப்படி ஒரு வாசம் இருக்கு அவர் ஒரு கணவன் மனைவியுடைய விஷயம் பேசுகிற பொழுது சொல்வார்கள் உங்கள் மனைவியர் உங்களுடைய விளைநிலம் நீங்கள் விரும்பியவாறு சென்று வாருங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு வரி ஒரு வாச ஒரு வசனம் இருக்குது தமிழ் படு அரபியிலிருந்து மொழிப்படுத்துகிற பொழுது அரபியிலிருந்து தமிழுக்கு மொழிப்படுத்துகிற பொழுது ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த தமிழ் டெக்ஸ்ட் அதுக்குள்ளாடி என்ன வார்த்தை இருந்தது என்று சொன்னால் உங்கள் மனைவியர் உங்களுடைய விளைநிலம் நீங்கள் விரும்பியவாறு சென்று வாருங்கள் அதே குரான் வந்து ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கப்பட்டது ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கப்பட்ட போது ஆங்கிலத்திலே அந்த மனைவியர் என்கிற இடத்திலே ஸ்பௌஸ் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டது பிறகு அங்கிருந்து மீண்டும் தமிழிலே வருகிற பொழுது உங்கள் இணையர்கள் உங்களுடைய விளைநிலம் நீங்கள் விரும்பிய சென்று சென்றுவார்கள் நீங்கள் இது ஒரு மொழி சாதாரண விஷயம்தான் எப்படி அந்த ஃபஸ்ட்டு மொழிபெயர்க்கப்பட்ட அந்த பிரதி வந்து ஒரு ஆண் வாசிப்புக்கான டெக்ஸ்டாக மாறுகிறது உங்கள் மனைவியர் உங்கள் விளைநிலம் என்பது ஒரு ஆண் வாசிப்புக்கான ஒரு டெக்ஸ்டாக மாறுகிறது பிறகு உங்கள் இணையர் உங்கள் விளைநிலம் என்று சொல்லுகிற பொழுது அது ஒரு பொது வாசிப்புக்கான அங்கே ரெண்டு பக்கமும் அதிகாரம் வருது நாம் மொழிகளில் இவைகளையே தான் கண்டுபிடிக்க வேண்டும் கதையோ அல்லது வேறு வேறு விஷயங்களோ இந்த நுட்பமான அரசியல்களை இவைகளை உடைப்பது அதிகாரம் சார்ந்தவைகளை உடைப்பது அல்லது அதிகாரம் செலுத்தக்கூடியவைகளை சமப்படுத்துவதற்கான விஷயங்களை எது செய்யும் என்று சொன்னால் அவற்றுக்குள்ளால் நிகழ்கிற கதை சொல்லும் கதைகள் நிறைய இருக்கு எண்ணில் நமக்கு வாசிக்கிறதுக்கு தயாராக இருந்தால் நான் ஒரு எப்படி சொல்ல முடியும் அது ஏராளமான ஏராளமான கதைகளாக குவிஞ்சு கிடக்கும் நம்மளோட கற்பனை பண்ண முடியாது ஒரு மனிதர் நான் நேற்று இரவு பிரயாணத்தில் ஒரு கதை வாசித்துக் கொண்டிருந்தேன் ஒரு மனிதர் இறந்து போகிறார் அந்த இறந்து போன மனிதரை மேலே கொண்டு போகிறார்கள் அவர் போனதும் அவருக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு அப்போ அவர் வந்து என்ன சொல்கிறாங்க இப்படி வந்து இவருக்கு வந்து என்ன கொடுக்கறது என்னான்னு தெரியல அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு விசாரணை நடத்தி ஒரு விஷயத்துக்கு வராங்க அவருக்கு மற்றவங்க நிறைய பேருக்கு அதை இவருக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க முடியல அப்போ கடைசியில் ஒரு பெரிய பேரொழி மாதிரி ஒரு ஒளி வந்து அவர்கிட்ட விசாரிக்குது அப்போ அவருக்கு ஒரே வார்த்தை திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கார் நான் வந்து ஒரு பாவமும் செய்யவில்லை நான் எந்த பாவமும் செய்யவில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி அதே வார்த்தையை அவர் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கார் அப்போ கடைசியில் அவங்க அந்த ஏடெல்லாம் பிறகு பார்த்தா எடுத்து எடுத்து எல்லாம் தட்டி பார்த்து பேசிகிட்டு இருக்கும்போது கேட்குறாங்க இல்லையே உங்ககிட்ட வந்து ஒன்று ரெண்டு சின்ன மிஸ்டேக் இருக்க நீங்கள் குடிச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை பார்த்தால் அது இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அப்பவும் அவர் சொல்கிறாரு நான் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யவில்லை நான் ஒரு பாவமும் செய்யவில்லை அப்படின்னு சொல்லி பார்த்து இல்லையே நீங்கள் வேறு வந்து நீங்கள் வந்து பிழையாக நீங்கள் வந்து பெண்கள் இது மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் பலகீனமாக இருந்திருக்கீங்களே அப்படின்னொன்ன அப்பவும் அவர் சொல்கிறாரு நான் ஒரு பாவமும் செய்யவில்லை யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை அப்படின்னு சொல்லி கூடியே அவர் சொல்லிகிட்ருக்கார் திரும்ப திரும்ப அந்த மனிதர் நான் ஒரு பாவமும் செய்யவில்லை யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை அப்போ ரொம்ப நேரம் கழித்து பார்த்து அவரை வந்து சொர்க்கத்துக்கு அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி முடிவாகுது அவர் சொர்க்கத்துக்கு போயிட்றாரு அப்போ அவர் இது இக்ஸான் அப்துல் புத்தூஸோட ஒரு கதை தான் அதனால் அவர் வந்து இந்த நேர சொர்க்கத்துக்கு போனால் அங்கே கொஞ்சம் மனிதர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் எல்லோரும் வெண்மையான உடை அடைந்து ரொம்ப ஐஸ்வர்யமாக எல்லோரும் உட்கார்ந்துருக்காங்க அப்போ இவர் போனோன்னே கேட்கார் இவருக்கு டவுட்டு அப்போ சொர்க்கத்தில் இருக்கக்கூடியவங்களெலாம் முஸ்லீம்கள் தான் போல இருக்குது அப்படின்னு நினைச்சு இவர் கேட்கார் போனோட ரொம்ப ஆர்வம் அமைதியாக கேட்கார் நீங்கள் எல்லாரும் முஸ்லீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் சொல்கிறார்கள் நாங்கள் யாரும் முஸ்லீம்கள் இல்லை என்று அவர்கள் சொல்கிறார்கள் பிறகு அடுத்த கேள்வி இவருக்கு வருகிறது இல்லை என்றால் நீங்கள் கிறிஸ்தவர்களா இல்லை நாங்கள் கிறிஸ்தவர்கள் இல்லை மூணாவதாக கேட்குறாரு நீங்கள் எல்லோரும் இங்கே எல்லாம் யூதர்களா அது அந்த நிலத்திலே நடந்தா இல்லை இங்கேனா இன்னொரு கேள்வி கூட வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன் அப்போ யூதர்களா அப்படின்னா யூதர்களும் இல்லை அப்படி என்றால் எல்லாம் யார் அப்போ அவர் சொல்லார் நாங்கள் இந்த பூமியில் மதம் எல்லாம் வருவதற்கு முன்னால் இருந்த மனிதர்கள் என்று அந்த கதையை நிறைவு செய்வாரோ நண்பர்களே அது ஒரு கதை சாதாரணமான ஒரு கதை ஒரு கிட்டத்தட்ட ஏன் பார்த்தா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் இக்ஸானுடைய மரணம் நிகழ்ந்தது டெய்ராவில் அவர் மரணித்தார் அவர் வந்து ஒரு அதுக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எழுந்திருந்தால் கூட ஒரு ஆயிரத்தி எழுபது அது மாதிரியான காலகட்டத்தில் இந்த கதையை அவர் எழுதியிருக்க முடியும் யோசித்து பாருங்கள் மனிதன் ஒரு கதை வந்து அது எப்படி மொழியெல்லாம் தாண்டி எவ்வளவு பகுதிகளில் பிரயாணித்து நம்மளோடு வந்து ஒட்டி உறவாடுது அப்படின்னு சொன்னால் கதைகளுக்குத்தான் இந்த அற்புதமான பெரும் வெளி உண்டு அழகான அமைப்புகள் உண்டு இப்போ நீங்கள் ஒரு நம்ம நிறைய வடிவங்கள் இருக்குது கற்றை இருக்குது அவைகளெல்லாம் நாம் படிக்கிறோம் ஆனால் அவை ஒரு பொருள் சார்ந்து இயங்குகிற பொழுது ஒரு குறிப்பிட்ட கட்டத்திலே இன்னொரு பொருளாக அவை மலருவதிலே நிறைய சிக்கல் உண்டு ஆனால் கதைகளுக்கு அப்படி அல்ல கவிதைகளுக்கு அப்படி அல்ல அவைகள் காலந்தோறும் தன்னை தன்னை கட்டி கொண்டு புதிய புதிய யுக்திகளோடு புதிய புதிய விஷயங்களோடு இந்த சமூகத்தின் மீது ஒரு பாச்சலை நிகழ்த்தி கொண்டே இருக்கும் யாராவது பார்ப்பாங்க ஒரு பார்க்குறோம் பார்க்குற ஒரு தான் வந்து அந்த காலகட்டத்துக்கு ஒன்று கண்டுபிடிப்பான் ஒரு இருபத்தஞ்சி ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் கேரளாவில் உள்ள அந்த கதையை நான் சொல்லுகிற பொழுது அந்த கதை என்னவாக இருந்துச்சு அப்படின்னா அது இன்றைக்கு வந்து ஒரு அற்புதமான தன்மையாக இருக்கும் நான் ஒரு கதை எழுதியிருந்தேன் ஒரு பதினாலு பதினைந்து வருடங்களுக்கு முன்னாடி எனக்கு அந்த கதையை நேற்று யோசிக்கும் போது ஆச்சரியமாக இருந்தது ஒரு ஊரிலேயே ஒரு மனிதர் குதிரையாக மாறி விடுவார் அவருக்கு பேர் பீ கே அப்போ அந்த ஊரில் மொத்த அந்த அப்படி தான் அவர் பி கே குதிரையாக மாறிட்டார் அப்போ அவருடைய நண்பர்கள் இருப்பாங்க நண்பர்கள் அவரை காணலை பிகே காணலை பிகே காணலை அது விஷயம் தெரியாது அவங்களுக்கு பி கே குதிரையாக மாறிட்டார் அதனால் பீகே வந்து வீட்டில் கட்டி போட்டிருக்காங்க அப்போ பார்க்கணுமே அப்படின்னு சொன்னால் அவங்க வீட்டில் யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க அவர் ரூமில் இருக்கார் ரொம்ப கணக்கிறார் எங்களால் அந்த குதிரையுடைய சவுண்டை சகிக்க முடியல அப்படின்னா இல்லை நாங்கள் அவருக்கு ரொம்ப நெருக்கமானவங்க தெரிஞ்சவங்க நீங்கள் பின்பக்கமாக ஒரு ஜன்னல் திறந்து விட்டுட்டிங்கன்னா அந்த ஜன்னல் வழியாக நாங்கள் பிகே பார்த்துட்டு போயிடுறோம் அப்போ அவங்க ரொம்ப நேரம் ஃபேமிலியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அப்போ அவங்க சொல்லுவாங்க அவர் கிட்டத்தட்ட ஒரு பகுதிக்கு மேலே குதிரையாக மாறிட்டார் அதனால் வந்து ஆடை இல்லாமல் இருக்கிறாரு நாங்கள் அந்நியர்களை வந்து எப்படி இந்த நேரத்தில் காட்டுறது அப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை நாங்கள் வந்து ரொம்ப தெரிஞ்சவங்க தான் நீங்கள் ஜன்னலோடைய விளிம்பை லேசை திறந்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு போயிடுவோம் அப்போ இவங்க எல்லாம் ஒரு நண்பர்கள் அவருக்கு சம வயசு உள்ள நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு அந்த நண்பர்கள்லாம் வந்து பிகே குதிரையாக மாறி இருக்கக்கூடிய பீகே வந்து வழியாக பார்க்க ஆரம்பிப்பாங்க பார்க்க ஆரம்பிக்கும்போது பிகேக்கு முதுவில் ரெண்டு மூணு வரி உழுந்துட்டு அப்போ இவங்க அந்த குதிரை கணிப்பு சட்டம் கேட்டு ஓடி வந்துடுவாங்க ஓடி வந்தால் மறுநாள் நண்பர்கள்லாம் உட்காந்து பேசுவாங்க அப்போ அவர் சொல்லுவார் பி சாதாரணமான குதிரையாக மாறல பிகே ஒரு வரி குதிரையாக இருக்காரு முதுவில் மூணு வரி கிடந்து பார்த்திங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க இப்போ இவங்களுக்குள்ள டிஸ்கஷன் நடக்கும் பி கே சாதாரண குதிரையா வரி குதிரையா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டிஸ்கஷன் இருக்கு அப்போது ஒரு நாலஞ்சு நாள் கழித்து பழையபடி வீட்டுக்குள்ளே போகும்போது அது கன்ஃபார்ம் ஆகுது அவருடைய உடம்புல வரி கூடிட்டே இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக வரி வந்து பெருசாகிட்டே இருக்குது அதனால் அவர் கிட்டத்தட்ட ஒரு வரி குதிரையாக மாறிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சொல்லோடி வரும் இப்போ வந்து இவங்க ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து பழையபடி அதே மாதிரி ஒரு துவாரம் வழியாக பார்க்க ஆரம்பிப்பாங்க பி கே முழுக்க வரி குதிரையாக மாறியிருப்பார் அவர் வரி குதிரையாக மாறினதை விடவும் அந்த அறைகளிலையும் வரி உலக ஆரம்பிச்சிருக்கும் இந்த நண்பர்கள் சோகமாக வந்திருப்பாங்க ஒரு பதினாலு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு சிறுகதை எழுதியிருக்கேன் நான் எனக்கு அந்த கதையை நேரத்தெடுத்து படித்து பார்க்கும்போது இந்த வரி குதிரை இந்த பீ கே அந்த வீடு முழுவதும் வரியாகக்கூடிய இந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இன்னொரு நான் எழுதிய காலத்தில் உணர்ந்த ஒரு எழுதிய நானே வாசிக்கிற பொழுது அது எனக்கு அப்போது தந்த மொழியை போல் அல்லாமல் இப்போது அது வேறொரு விஷயத்தை தரக்கூடியதாக இருக்கிறது கதைக்குள் ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது கதைகளை நாம் கண்டுபிடிப்பது தான் கடினம் கதைகளுக்குள்ளால் நாம் புகுந்து வெளியேறுகிற பொழுது நாம் பெறக்கூடிய அனுபவங்கள் என்பது அது ஒரு உலகளாவிய அனுபவமாக இருக்கிறது இன்னும் இதுபோல் நிறைய விஷயங்கள் பேசுவதற்கானதாக இருந்தாலும் கூட அருமை காலத்தினுடைய அந்த நேரம் குறைவாக இருக்கிற காரணத்தால் உங்கள் அனைவருக்கும் இங்கே இருக்கக்கூடிய நிறைய மாணவ செல்வங்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறீர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பையும் நன்றியும் தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்